கச்சத்தீவு அந்தோனியார் தேவாலய திருவிழாவில் பங்கேற்பதற்காக ராமேஸ்வரத்திலிருந்து படகுகளில் பக்தர்கள் புறப்பட்டு சென்றனர். கச்சத்தீவில் உள்ள புனித அந்தோனியார் தேவாலய திருவிழா இன்று மாலை கொடியேற்றத்துடன் தொடங்குகிறது. இந்த விழாவில் பங்கேற்பதற்காக முன்பதிவு செய்திருந்த இந்திய பக்தர்கள் இன்று காலை ராமேஸ்வரம் வந்தனர். உரிய ஆய்வுகளுக்கு பிறகு எழுபத்தி எட்டு விசை படகுகளிலும் இருபத்தி இரண்டு நாட்டு படகுகளிலும் பக்தர்கள் கச்சத்தீவுக்கு புறப்பட்டனர். நடுவண் மற்றும் மாநில உளவுத்துறை, சுங்கத்துறை உள்ளிட்டவற்றின் அதிகாரிகளின் தீவிர ஆய்வுக்கு பிறகே பக்தர்கள் படகுகளில் ஏற அனுமதிக்கப்பட்டனர்.
இங்க ரொம்ப செக் அவுட் இருக்கு. இந்த மாதிரி செக் அவுட் நாங்க பெங்களூர்ல எங்கேயுமே பார்க்கல. ஆனா நல்லா கவர்மெண்ட் இருக்கு, நல்ல வசதி இருக்கு, ஃபுல் பவர்ஃபுல்லா செக் அவுட் இருக்கு சார். ஆனா நாங்க இதே ஃபர்ஸ்ட் டைம் வந்துட்டு இருக்கு கச்சத்திக்கு. ஆனா இவ்வளோ செக் அவுட் இருக்குன்னு எங்களுக்கு தெரியல. இது தான் first time pin to pin check out இருக்கு. கவர்மெண்ட் நல்லா இது பண்ணியிருக்காங்க.
மூன்றாயிரத்து நானூற்றுக்கும் மேற்பட்ட பக்தர்கள் கச்சத்தீவு செல்லும் நிலையில் கடல் பகுதியில் இந்திய கடலோர காவல் படையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். இன்றிரவு கச்சத்தீவில் தங்கும் பக்தர்கள் நாளை காலை நடைபெறவுள்ள தேர்பவனியிலும் கூட்டு திருப்பலியிலும் பங்கேற்றுவிட்டு ராமேஸ்வரம் திரும்ப உள்ளனர். இலங்கையில் இருந்தும் ஐந்தாயிரத்துக்கும் மேற்பட்ட பக்தர்கள் கச்சத்தீவு அந்தோனியார் தேவாலய விழாவில் பங்கேற்பது குறிப்பிடத்தக்கது.